வணக்கம். பிரதமர் மோடி அவர்களின் தலைமையின் கீழே இந்தியாவில் மெட்ரோ ரயில் கட்டமைப்பு 1000 கிலோமீட்டர் என்ற ஒரு வரலாற்று சாதனை படைத்துள்ளது. 2002ஆம் ஆண்டு வாஜ்பாயி அவர்களின் முயற்சியுடன் டெல்லியில் நவீன மெட்ரோ பயணம் தொடங்கப்பட்டது. மோடி அவர்களின் தலைமையில் கீழே நாடு முழுவதும் 1000 கிலோமீட்டர் என்ற மைல்கல்லை எட்டியுள்ளது. 2014இல் 248 கிலோமீட்டர், இப்போது 1000 கிலோமீட்டர்கள் ஆயிருக்கு. மெட்ரோ இணைப்பு பெற்றுள்ள மாநிலங்கள் 2014இல் 5 மாநிலங்கள், 5 நகரங்கள். இப்பொழுது 11 மாநிலங்கள், 23 நகரங்கள். தினசரி பயணிக்கும் பயணிகள் 2014இல் 28 லட்சம், இப்போது 1 கோடிக்கும் மேலே. மெட்ரோ ரயில் தினசரி செல்லும் தூரம் 2014இல் 58,000 கிலோமீட்டர், இப்போது 2.75 லட்சம் கிலோமீட்டர். இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ ரயில் கட்டமைப்பை கொண்டுள்ளது. இது மிகப்பெரிய சாதனை. ஜெய்ஹிந்த்.